ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு பித்தப்பை கல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். பித்தப்பைங்கிறது இப்படி தான் இருக்கும். இது வந்துட்டு கரைக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா பித்தப்பை இது மாதிரி இருக்கிறது எப்படி அது வெளியில் போகும்? அதனால் நம்ம ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். பொண்ணுக்கு அப்படி இருந்த உடனே மருமகன் நிறையா ஹாஸ்பிட்டல்களில் கேட்டாங்க, பித்தப்பை வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணாமல் கரைக்க முடியுமா, எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, ஆப்ரேஷன் பண்ணாமல் முடியுமான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. எங்கேயுமே கரைக்கலாம் முடியாது, ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் லாஸ்ட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இங்கே வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு இங்கே இந்த ஹாஸ்பிட்டல்லையும் வந்து சொன்னாங்க, எத்தனை லட்சம் வேணுனாலும் நான் தரேன், நீங்கள் கேட்குறத நான் தரேன், ஆனால் பித்தப்பை ஆப்ரேஷன் மட்டும் பண்ணக்கூடாது, கரைக்கிறதுக்கு என்ன வழியோ அது பாருங்கள் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு கண்டிப்பாக இது வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே மருமகனால் அதை ஏற்றுக்கவே முடியலை. உடனே இங்கேருந்து அப்போலோவுக்கு பணத்தை கட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்கே இங்கே இங்கேருந்து எல்லா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பி விட்டுட்டு கேட்டாங்க. அந்த ரிப்போர்ட்லாம் அவங்க பார்த்துட்டு, இல்லைங்க இது ஆப்ரேஷன் பண்ணது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அப்போலோவிலையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் பொண்ணு சொல்லிட்டாங்க, நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன், இங்கேயே நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒத்துக்க வச்சாச்சு. மருமகனுக்கு அதில் விருப்பமே இல்லை. அது பித்தப்பைங்கிறது சாதாரண ஒன்று தான் சொல்லிட்டு எவ்வளோ டாக்டர் சொல்லியும் அது கேட்காம ரொம்ப இது பண்ணாப்படி. அப்புறம் லாஸ்ட்டு வேறு வழியே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமையே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணியாச்சு. அட்மிட் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் செலவு எவ்வளோன்னு சொன்னாக்கா, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே மெடிசன் வந்துட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை ஐயாயிரம் ஆறாயிரம்னு சொல்லிட்டு மெடிசன் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். எல்லா பொருளுமே நம்மளே வாங்கி கொடுக்கணும். அப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டே தான் அடிக்கடி அட்மிட் ஆகியிருந்த மூணு நாலு நாளாகவும் வாங்கி கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். இது பித்தப்பை கல்லுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு சொன்னாக்கா பிரச்சனை இல்லை. என் பொண்ணுக்கு வந்துட்டு நாலஞ்சு வருஷமாகவே இருந்திருக்கு, அவங்களுக்கு தெரியலை கல் இருக்குங்கிறதே. பின்னாடி முதுகு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட பார்த்துருக்காங்க. பார்த்து டாக்டருங்களும் இது மாதிரி ஒரு ஸ்கேன் பண்ணி பாருங்கன்னு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் எலும்பு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எலும்பு டாக்டர்கிட்டையும் போயிருக்காங்க. அங்கே போயும் பார்த்தோன்னே அந்த டாக்டரு, என்னங்க நீங்கள் இந்த வயசுலேயேவும் அறுபது எழுபது வயசு உள்ளவங்க சொல்கிற மாதிரி எல்லா வலியும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மாத்திரையை மட்டும் கொடுத்துருக்காங்க. அதையும் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் அப்படியே அந்த வலியை தாங்கிக்கிட்டே இருந்துட்டாங்க. எனக்கும் தெரியாது, என்கிட்டையும் சொல்லவே இல்லை. லாஸ்ட்டு இப்போ வலி அதிகமானதுக்கு தாங்க முடியாத வலி வந்ததுக்கப்புறம் தான் அப்போவும் ரெண்டு மூணு நாளாக நான் சத்தம் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக வச்சேன். போய் பார்த்தோன்னே ஸ்கேன் பண்ணி பார்த்தாக்கா பித்தப்பையில் கல், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பித்தப்பையில் மட்டும் கல்லுன்னாலும் கூட கொஞ்சம் பரவாயில்ல, பித்தப்பையை மட்டும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் என் பொண்ணுக்கு வந்துட்டு பித்தப்பையிலேருந்து டியூப்பில் போய் அடைச்சிருச்சு. அதுலேயும் கல் அடைச்சதுனால ஃபஸ்ட்டு நாள் அட்மிட் பண்ணிவிட்டு அந்த டியூப்பில் வந்துட்டு அந்த கல்லை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு கம்பி மாதிரி வச்சு விட்டுட்டாங்க. அதை வச்சு விட்டு அது ஒரு நாள், மொதல் நாள் அது செஞ்சாங்க. மறுநாள் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணி அங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அதுக்கும் அடுத்த நாள் தான் பித்தப்பை ஆப்ரேஷனே பண்ணாங்க. இதே இது சீக்கிரம் பார்த்தாங்க இந்த மாதிரியான செலவோ இத்தனை நாளோ தேவை கிடையாது. அப்புறம் அது ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு மறுநாள் தான் பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரு நாள் நல்ல வலி இருந்தது. அதுக்கு முன்னாடியே வலி தாங்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அடுத்தது அந்த கம்பி வச்சுருக்கிறதுனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இதை வந்துட்டு உடனே இப்போ நம்ம எடுக்க முடியாது, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சிட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம், பதினஞ்சு நாள் பத்து நாள் ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ சொன்னதுனால அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணை கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு மாதமே ஆயிடுச்சு. இப்போ தான் போயிட்டு அந்த கம்பியை போயிட்டு நேற்று தான் திரும்ப எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வேறு ஹாஸ்பிட்டல்லே எடுக்க முடியாது, அங்கே தான் எடுக்கணும். இதுதான் அந்த ஆப்ரேஷன் பண்ண பித்தப்பை கல். பார்த்தீங்களா எப்படி கலகலன்னு சவுண்டு வருது. ம் இதுதான் இந்த பித்தப்பையில் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்த கல் தான் அது. அது மாதிரி இருக்க அந்த கல்லை எப்படி கரைக்க முடியும்? அதுவும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதுதான் இந்த டியூப்பு வழியாக போயிட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த டியூப் உள்ளே போய் விழுந்து அடைச்சிட்டதுனால அதில் இப்போ கம்பி வச்சு விட்டுருந்தாங்க. கம்பி வச்சு விட்டு இப்போ இவ்வளோ நாள் கழிச்சிட்டு இப்போ தான் போயிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதில் வந்துட்டு ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தெரியும், ஒன்றில் பார்த்தா ஜாஸ்தியாக தெரியும். அது வந்துட்டு அந்த ஸ்கேனோட திருப்பி எடுக்கிறதுல அப்படி தெரியுது. இது இதனால தான் டாக்டர்ஸுங்க வே வேறு இடத்துலலாம் வெளியில் பித்தப்பையில் கல் இருக்கிறவங்கெல்லாம் போய் மருந்து சாப்பிட்டுட்டேன், எனக்கு பித்தப்பையிலேருந்து கல் கொஞ்சம் கம்மியாயிருச்சு, மாத்திரை சாப்பிட்டேன், ஆயுர்வேதம் சாப்பிட்டேன், ஹோமியோபதி சாப்பிட்டேன் நல்லா சொல்லி கரைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது கரைஞ்சது கிடையாது. ஒரு சைடாக எடுக்கும்போது ஒரு கம்மியாக தெரியும், வேறு சைடு திருப்பி எடுக்கும்போது அதிகமாக தெரியும். ஏன்னா அந்த பித்த நீருக்குள்ளே தான் அந்த கல் கிடக்குது. அதனால அதை வந்துட்டு கரைஞ்சிருச்சுன்னோ இல்லை கரைஞ்சிரும்னோ நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்கு ஒரே வழி ஆப்ரேஷன் பண்ணுறது தான்.
இல்லைனாக்கா வலி தாங்க முடியாமல் துடிச்சிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு இருக்கிற ஒரு கல்லை எப்படி கரைக்க முடியும்? இன்னொன்று, இப்போ கிட்னியில் கல் இருந்தால் கரைச்சிட்றாங்க. ஏன்னா அது போகிறதுக்கான வழி இருக்குது. அது மோஷனில் கூட அப்படியே போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பித்தப்பை கல்லே நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் கேட்குறேன். கிட்னி கல்லெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பித்தப்பை கல்லெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ பொண்ணுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி செலவுன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஆகும். என் மருமகன் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ வேணாலும் நான் தரேன் அப்படின்னு சொன்னதுனால அவங்க ரெண்டு லட்ச ரூபா கேட்டாங்க. அப்போ மருமகன் சொன்னாப்படி, நீங்கள் பித்தப்பையை எடுக்காமல் கரைக்கிற மாதிரி என்ன வேணாலும் பண்ணுங்கள், எத்தனை லட்சம் வேணாலும் நான் தரேன்னு சொன்னேன். ஆனால் ஆப்ரேஷனுக்கு எதுக்கு ரெண்டு லட்சம் அப்படின்னு சொன்னோடனே அங்கே எம்டிகிட்டெல்லாம் பேசினதுக்கப்புறம் அவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கம்மி பண்ணிவிட்டு ஒன்றரை லட்சம் வாங்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் மெடிசன் நம்ம வேறு தனியாக வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம்னா அந்த ரூம் வாடகைங்க எல்லாமே இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம ஒன்றரை லட்சம் தான் கொடுத்தோம். ஆனால் நல்லா கவனித்து பார்த்துக்கிட்டாங்க. சூப்பர் ஹாஸ்பிட்டலு, எந்த குறையும் சொல்ல முடியாது. அங்கே உள்ள பொண்ணுங்க நர்ஸுங்க கூட அட்டெண்டர் தான் நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம நிம்மதியாக தூங்கலாம். ஏன்னா அந்த பொண்ணுங்க வந்துட்டு குளுக்கோஸு முடிகிறதுக்கு முன்னாடியே ஓடி வந்துடுவாங்க. வந்துட்டு அப்பப்போ பார்த்துட்ருப்பாங்க. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க ஹாஸ்பிட்டல். அவ்வளோ நல்ல ஹாஸ்பிட்டலு, நல்லபடியாக செஞ்சு நல்லபடியாக வந்தாச்சு. இந்த பித்தப்பை கல் வந்துட்டு ஃபஸ்ட்டு வயிறு வலிக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு தான் முதுகு, ஷோல்ட்ரு இது மாதிரி எல்லாம் வலிக்குது. இது மாதிரி வலி இருந்தால் நீங்கள் உடனே போயிட்டு டாக்டர்கிட்ட ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எவ்வளோ தூரம் சொல்லி கூட அந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா என் பொண்ணு ரெண்டு வருஷமாக ஹாஸ்பிட்டல் இதுக்காகவே அலைஞ்சிருக்காங்க. ஆனால் டாக்டருங்களுக்கும் தெரியலை. அப்போ அதனால் உங்களுக்கு வலி அதிகமாக இருந்தால் ஒரே ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. நீங்களே கூட டாக்டர்ஸுக்கு சொல்லலாம், ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் இது மாதிரி வயிறு வலிக்குதுன்னு. அது எப்படி இருக்கும்னாக்கா வலியும் அதிகமாக இருக்குது, சாப்பிட முடியாது, சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது. அப்படியே ரொம்ப இதாகிடுச்சுனாக்கா லாஸ்ட்டு வாமிட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதனால இப்போ என் பொண்ணெல்லாம் இந்த இதுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் தான், அந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயுமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நாலஞ்சு வருஷமாக இருந்திருக்கு. அது அந்த டியூப்பில் போய் அடைக்காமல் இருந்ததுனால என் பொண்ணுக்கு அந்த முதுகு வலி மட்டும்தான் இருந்தது, வயிறு வலியெல்லாம் இல்லை. முதுகு வலி மட்டும் இருந்ததுனால என் பொண்ணுக்கும் தெரியலை. ஆனால் இது வந்துட்டு வந்துச்சுன்னா உடனே பார்க்குறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் கஷ்டப்பட வேண்டாம். இதை பற்றி வேறு அடுத்த வீடியோ போ.